அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. துஃபைல் தௌசி ரலியல்லாஹ் என்ற ஒரு அருமையான சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்க்க இருக்கிறோம். துஃபைல் இப்னு அம்ருத் தௌசி அவர்கள் அறியாமை காலத்திலும் மிக நற்குணம் கொண்ட சஹாபி ஆவார்கள். அறியாமை காலம்னா நபிசாசலம் வருவதற்கு முன்பாக தமது வேலையாக மக்காவுக்கு வந்தபோது ஹரம் ஷரீஃபில் நபிசாசலம் அவர்கள் தொழுது கொண்டிருப்பதை கண்டார்கள். அன்னலார் குர்ஆன் ஓதியதையும் செவியுற்றார்கள். பிறகு நபி அவர்களை பின்தொடர்ந்து அன்னார் வீட்டுக்கு சென்று இஸ்லாத்தில் இணைந்து விட்டார்கள். அங்கிருந்து புறப்படும் முன் நபி அவரிடம், நான் எனது சமுதாயத்தரிடம் இஸ்லாமிய அழைப்பு பணியாற்றிட எனக்கு ஒரு அத்தாட்சி கிடைத்திட தாங்கள் துஆ செய்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். நபி அவர்களும் அவ்வாறே துஆ செய்தார்கள். இவர் தமது ஊர் மக்களிடம் சென்றபோது இவரின் நெற்றியில் ஒரு ஒளி வட்டத்தை அல்லாஹ் இலங்கச் செய்தான். துஃபைல் ரலியல்லாஹ் அவர்கள் அந்த ஒளி பிளம்பை தமது உடலிலிருந்து அகற்றி வேறிடத்தில் தருமாறு அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். அதற்கேற்ப அந்த ஒளியை அவர்களின் சாட்டை கைப்பிடியில் தோன்றுமாறு அல்லாஹ் மாற்றி அமைத்தான். துஃபைல் அலி அல்லாஹ் அவர்களின் அழைப்பை ஏற்று அவரின் தாய் தந்தை இருவரும் முஸ்லீமாகினர். நபி அவர்கள் துஃபைல் துல் கஃபைன், அவர் அரபிய தமிழ் எழுதுனா ரொம்ப சிரமம், துல் கஃபைன் என்ற பெயர் கொண்ட மரத்தாலான ஒரு சிலையிடம் அனுப்பினார்கள். பாருங்க, நபிசாஸ்ல அவங்க அந்த சஹாபி துஃபைல் ரலி அல்லாஹ் அவங்கள துல் கஃபைன் என்ற பெயர் கொண்ட மரத்தாலான ஒரு சிலையிடம் அனுப்பினார்கள். இதை தௌஸ் கூட்டத்தார் வணங்கி வந்தார்கள். யாரு தௌஸ்னா யார்? இவங்களுடைய கூட்டத்தார் வணங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடம் தான், அந்த மக்கள் தான். இதை தௌஸ் கூட்டத்தார் வணங்கி வந்தார்கள். இச்சிலையை துஃபைல் ரலியல்லாஹு அவர்கள் எரிப்பதற்காக எத்தனித்த போது, அதான் ஆயத்தமான போது, நமது கடவுள் துஃபைலை எவ்வாறு தண்டிக்கப் போகிறதோ என்பதை காண்பதற்காக ஊரார் திரண்டு வந்தார்கள். துஃபைல் அலி அல்லா அவர்கள் அந்த மரச்சிலை தீயிட்டு கொளுத்தினார்கள். அது எரிந்து சாம்பலானது. துஃபைலுக்கு ஏதும் ஆகவில்லை. இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஊர் மக்கள் அனைவரும் முஸ்லீம் ஆகினர். துஃபைலின் ஷஹாதத் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு யமாமா என்னும் போரில் ஏற்பட்டது. சுபஹானல்லாஹ். அதுதான் இதுதான் யதார்த்தம். இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் முன்னோடியே அரபுகள் தான் ஒரு காலத்தில். இதுவும் அதே போல தான். எரிச்சு விட்டா ஒன்றும் அதுக்கெல்லாம் எந்த சக்தியும் கிடையாது.
ஆனால் துஃபைல் அலி அல்லாஹ் போல் நம்ம யாருக்கெல்லாம் ஈமான் வேணும், அதுதான் இங்கே விஷயம். யார் அப்படி ஒரு ஈமான் கொள்றணுமோ அல்லாஹ் யாரை கொண்டு வேலை வாங்குவான்னு தெரியாது. ஆனால் சகோதரர் ஒரு நாள் மாறும். நபிசா சொல்லுவாங்க, முழு உலகமும் இஸ்லாத்தை இருக்கும், ஒரு நாள் நடக்கும். ஒருவேளை நம்ம யாருக்கு இங்கே அந்தளவுக்கு ஈமானோ சக்தியோ பத்தாமல் இருக்கலாம் மக்கள்கிட்ட சொல்ல. ஆனால் இதே தொட்டியத்துக்கு பக்கத்தில் இருக்க முசிறிக்கு பக்கத்தில் இருக்க ஏலூர்பட்டிக்கு அல்லாஹ் யாரையோ ஒரு ஆள் நியமிப்பான், அவங்க அந்த வேலையை செய்ய வைப்பான், அந்த அல்லாவே செய்ய வைப்பான், மறுமையில் அதுக்கான கூலியை பன்மடங்கு கொடுப்பான். இந்த நம்ம மனசில் எல்லாரும் பதிய வச்சுக்கணும். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். காஃபிர்களின் கண்ணிலிருந்து மறைதல். அண்ணலாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் ஹிஜ்ரத்தின் போது சவுர் குகைக்குள் தங்கியிருந்தார்கள். மக்கத்து காஃபிர்கள் இவர்களை தேடி குகை வரை வந்துவிட்டார்கள். ஆனால் அந்த குகை வாயிலில் சிலந்தி வலை பின்னப்பட்டிருப்பதைக் கண்டு இதனுள் ஒளிந்திருக்க வாய்ப்பில்லை என கருதியவர்களாக திரும்பிவிட்டார்கள். அவ்வாறின்றி சற்று குனிந்து பார்த்திருந்தாலும் இருவரையும் கண்டிருப்பார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கடனை நிறைவேற்றுதல். கடனை திருப்பி செலுத்த சக்தி இருந்தும் காலதாமதம் செய்வது அநீதமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடனை திருப்பி செலுத்த சக்தி இருந்தும் காலதாமதம் செய்வது அநீதமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மஸ்ஜிதிலிருந்து வெளியே வர துவா. இந்த துவாவை பள்ளிவாசலிருந்து வெளிவரும்போது ஓதவும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதலிக்க, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து சிறப்பையே வேண்டுகிறேன் என்று பள்ளியிலிருந்து வெளியே போகிறப்ப அல்லாட்ட துவா செஞ்சுட்டு உலகத்துக்குள்ளே போகணும். அப்போ சிறப்பானதே கிடச்சிரும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பள்ளிக்குள்ளே வரும்போது அல்லாஹும்ம பி ரஹ்மத்திக்கு யா ரஹ்மன் ரஹீம், யா அல்லாஹ் உன்ட்ட ரஹ்மத்தை வேண்டி நான் பள்ளிக்குள்ளே வரேன், போகிறப்ப எனக்கு ரஹ்மத்தோடு நம் செய்ய அல்லாஹ் என்று கேட்கணும். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு மகளிடம் பரிவு. ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்து அதை உயிருடன் புதைத்து விடாமலும் அதை அவமானப்படுத்தாமலும் ஆண் குழந்தைக்கே முன்னுரிமை என்றில்லாமல் பரிவுடன் வளர்ப்பாரானால் அல்லாஹ் அவரை சுவனத்தில் நுழைய செய்வான் என நப்சாஸ்லாம் அவர்கள் கூறுறாங்க. பாருங்க, இஸ்லாம் பெண்களை கட்டி போடுது, பெண்களை வந்து என்ன செய்யுது, அடிமை மாதிரி நடத்துறாங்க, என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. ஆனால் பாருங்கள், பெண்ணை குறித்து எவ்வளோ உயர்வான ஹதீஸ் பார்த்தீங்களா இல்லையா? அசிங்கப்படுத்தாமல் அவங்கள அவமானப்படுத்தாமல் ஆம்பளை பிள்ளைக்கே முன்னுரிமை கொடுக்காம பொம்பளை பிள்ளை யார் வளர்த்து இது பண்ணுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு சோகத்தை கொடுத்துருவான் என்பதாக இன்னும் நிறைய ஹதீஸ் இருக்குது சகோதரர்களே. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கடவுளாக நம்புதல். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் மூவரில் ஒருவன் என்று கூறியவர்கள் காஃபிர்களாக ஆகிவிட்டார்கள். ஆதி பிதா இயேசு, இதுதான் அந்த விஷயம். ஏனென்றால் ஒரே இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லை. ஆகவே இவ்வாறு கூறுவதிலிருந்து அவர்கள் விலகவில்லையானால் நிச்சயமாக அவர்கள் நிராகரித்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை கட்டாயம் வந்தடையும். சூரா மாஇதா.
ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக உணவு கொஞ்ச நாளைக்கு. அல்லாஹ் கூறுகிறான், உலகில் இன்னும் கொஞ்ச காலம் நீங்கள் புசித்து கொண்டும் சுகித்து கொண்டும் இருங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. அதாவது உலக வாழ்க்கை கொஞ்ச காலத்திற்கே, இதில் மூழ்கி மறுமையை மறந்திருப்பீர்களாயின் மறுமையின் போது குற்றவாளிகளாகவே எழுவீர்கள் என சூரா முர்சலாத்திலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்து பறவை. ஒரு சுவனவாசி பறவையின் இறைச்சியை உண்ண விரும்பினால் அது பொறிக்கப்பட்ட துண்டுகளாக அவர் முன் தோன்றுவோம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். இருதயத்தை பாதுகாக்கும் முறை. நீங்கள் தண்ணீர் அருந்தினால் நிறுத்தி நிதானமாக அருந்துங்கள். கடகடவென்று அருந்துவதனால் இதயத்தில் வலி ஏற்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. முஸ்லிம்களே கேளுங்கள், உங்களிடம் உள்ள பணியாள் உங்களின் சகோதரர் ஆவார். அல்லாஹ் அவர்களை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளான். ஆகையால் தான் உண்ணுவதையே அவர்களுக்கும் உண்ண கொடுங்கள், தான் உடுத்துவதையே அவர்களுக்கும் உடுத்த கொடுங்கள். அவர்களின் சக்திக்கு மீறிய வேலையை ஒப்படைக்காதீர்கள். அவ்வாறு ஒப்படைக்க நேர்ந்தால் அவ்வேளையில் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்ததாக முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நன்மை எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து வல்ல அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நான் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைக்கு துமாமா இப்னு உதால் ஹனஃபி ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம்.